Suriyaவின் karuppu எப்போது வெளியாகும்? karuppu திரைப்படத்தில் suriya இரண்டு கதாபாத்திரங்களில் நடிப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதுமட்டுமல்லாமல் நீண்ட இடைவேளைக்கு பிறகு Suriyaவிற்கு ஒரு பக்காவான மாஸ் கமர்ஷியல் படமாக இது இருக்கும் என்றும் தகவல்கள் வருகின்றன. இது பண்டிகை நாட்களில் வெளியாக வேண்டிய திரைப்படம். எனவே பெரிய பண்டிகையில் இப்படத்தை வெளியிட பார்க்கின்றோம் என படக்குழு கூறியிருந்தது. இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் கண்டிப்பாக அக்டோபர் மாதம் ஆயுத பூஜையை முன்னிட்டோ அல்லது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டோ இப்படம் வெளியாகும் என எதிர்பார்த்தனர். ஆனால் நினைத்தபடி karuppu திரைப்படம் அக்டோபர் மாதம் வெளியாக வாய்ப்பில்லை என தெரிகின்றது. அதன் பிறகு அடுத்ததாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இப்படம் வெளியாகும் என சொல்லப்பட்டு வந்தது. கண்டிப்பாக பொங்கலுக்கு karuppu திரைப்படம் வெளியாகும் என suriya ரசிகர்களும் நம்பியிருந்தனர். இருப்பினும் தற்போது பொங்கலுக்கும் இப்படம் வெளியாகாது என்றே தகவல்கள் வருகின்றது. இந்நிலையில் suriya ரசிகர்கள் karuppu படக்குழுவிற்கு ஒரு கோரிக்கை வைத்து வருகின்றனர். அதாவது karuppu திரைப்படத்தின் ரிலீஸுக்காக நாங்கள் வெயிட் பண்றோம். ஆனால் இப்படத்தை சாதாரண நாட்களில் வெளியிடாமல் ஏதேனும் பண்டிகை நாட்களில்தான் வெளியிட வேண்டும். ஒன்று தீபாவளி அல்லது பொங்கல் பண்டிகையில் இப்படம் வெளியாக வேண்டும். அல்லது ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டை முன்னிட்டாவது இப்படத்தை வெளியிட வேண்டும். இப்படி ஏதேனும் ஒரு பண்டிகையில்தான் karuppu திரைப்படம் ரிலீஸாக வேண்டும் என suriya ரசிகர்கள் படக்குழுவிற்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஏனென்றால் கடைசியாக Suriyaவின் ஒரு படம் பண்டிகை நாட்களில் வெளியாகி நீண்ட காலம் ஆகிவிட்டது. அதுமட்டுமல்லாமல் karuppu திரைப்படம் பண்டிகை நாட்களில் வெளியாக வேண்டிய படம் என்பதால் இப்படத்தை கண்டிப்பாக பண்டிகை நாளில் தான் ரிலீஸ் செய்ய வேண்டும் என suriya ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.